இப்பேரவையின் இந்த வருட முதல் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அறிவாள பேரவை உறுப்பினர்கள் மற்றும் என் நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைய மாதத்தின் முதல் கூட்டமானது மகளிர் நலனில் இதயம் காப்போம். இந்த இப்போ என்ன ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒரே ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸோட ஒரே டென்ஷனோட லைஃபாவே போயிட்டு இருக்கு. அதுவும் லேடிஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட ரிலாக்ஸேஷனுங்கிறதே கிடையாது. டுயல் ரோல் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸா இருக்கு. ஸோ நாங்க எல்லாரும் சேர்ந்து பொதுக்குழுல வந்து ஆலோசனை பண்ணப்போ இது மாதிரி ஒரு நல்ல ஒரு மெடிடேஷன் கிளாஸ் மாதிரி நம்ம போறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனா இவங்களை கூப்பிட்டு இங்க நம்ம அறிமுகம் ஆகிக்கிட்டோம்னா அவங்கவுங்க இடத்துல இருந்து பண்றதுக்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நாங்க வந்து அல்லி மேடம்கிட்ட பேசினோம். பேசின உடனே மேம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓகே நாங்க செஞ்சு தரோம், சர்வீஸா தான் நாங்க செய்யறோம், நீங்க எப்படின்னு கேட்டாங்க. ஆமா மேம், நாங்களும் சர்வீஸ் தான் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். ஓகே, நாங்க உடனே வேற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை, இமீடியட்டா வந்துட்டு டேட் கொடுத்துட்டாங்க. ஓகே மேம், நாங்க வந்துடுறோம் அப்படின்னு. ஈவன் சங்கீதா மேம் வந்துட்டு சொல்லணும் அப்படின்னா, அவங்களுக்கு இருக்கிற பிஸி ஷெட்யூல்ல நமக்கு வந்து நேரம் ஒதுக்கி கொடுத்ததே ஒரு பெரிய பாக்கியமா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்துட்டு டியூயல் ரோல் என்ன பண்ணா, என்ஐடியில வந்துட்டு இவங்க ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க ஆர்கிடெக்சர் டிபார்ட்மெண்ட்டை, அண்ட் மாஸ்டர் டிகிரியும் முடிச்சிருக்காங்க. ப்ளஸ் சர்வீஸாக தான் வந்து மெடிடேஷன் கிளாஸஸ் வந்து இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மெடிடேஷன் கிளாஸ் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம இருக்கிற இடத்துல இருந்துட்டே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்குறோம். கேட்கும் பொழுது இந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுது அப்படின்னா, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை நமக்கு கிரியேட் பண்ணுது. ஓரளவுக்கு இங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஆல்பா தியானம். ஓகேங்களா? இவங்க வந்து வேற, நான் சொல்றது அந்த ஒரு குறிப்பிட்ட டைம்ல நம்மளுடைய உள் உணர்வுகளை வந்து பிரபஞ்சத்தோட இணைக்கும் பொழுது அந்த இணைப்பாகப்பட்டது நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை உடம்புல கொடுக்குது. ஸோ நம்ம அந்த நேரத்துல நம்ம என்ன விஷயங்களை நினைக்கிறோமோ அதை வந்து கரெக்டான ப்ரொசீஜர் படி கொண்டு போறதுக்கு பிரபஞ்ச சக்தி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த மெடிடேஷன் ஆகப்பட்டது ஒரு 10 minutes or 15 minutes நம்ம செய்யறோம், ஒரே ரெகுலர் டைம்ல செய்யறோம் அப்படின்னா நம்மளே நம்ம புதுப்பிச்சுக்கலாம். இது வந்து மெடிடேஷனோட பேஸ். இதனை பத்தின விஷயங்களை தெளிவா நமக்கு சொல்லித்தர்றதுக்காக இன்னைக்கு சங்கீதா மேமையும் அல்லி மேமையும் நாங்க கூப்பிட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து சங்கீதா மேம் இதை பத்தின எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அல்லி மேம் வந்து ப்ராக்டிஸ் எப்படி அந்த மெடிடேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தின ஒரு ப்ராக்டிஸ் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இதுதான் இன்றைய நிகழ்வின் முக்கிய சாராம்சம். எனவே சங்கீதா மேம கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு அழைக்கிறேன்.